வணக்கம், நான் உங்கள் மோகனா. 4/9/2025 வியாழக்கிழமை தினத்தந்தி. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். 82 நிமிடங்கள் நீடிக்கும் முழு சந்திர கிரகணம் நிகழ்வு எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை காட்டும் படம். சென்னை 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் வெறும் கண்களால் பார்க்கலாம். இது இப்போ பாருங்க, படத்தில் நான் காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டீங்களா? சென்னை செப்டம்பர் 4 முழு சந்திர கிரகண நிகழ்வு வருகிற 7ஆம் தேதி நள்ளிரவு 82 நிமிடங்கள் நீடிக்கிறது. இதனை வெறும் கண்களால் பார்த்து ரசிக்கலாம். பூமியின் நிழலானது சந்திரனின் மேல் விழும் நிகழ்வைத்தான் சந்திர கிரகணம் என்று அழைக்கிறோம். அதாவது சூரியன், பூமி மற்றும் நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போதுதான் இந்த நிகழ்வு சாத்தியம். ஆமாம், சாத்தியமாகிறது. இந்த சந்திர கிரகணம் ஒரு முழு நிலவு நாளில், அதாவது பௌர்ணமி தினத்தன்று மட்டுமே நிகழும். அதன்படி வருகிற 7ஆம் தேதி இந்த நிகழ்வு நடக்கிறது. அன்றைய தினம் இரவு 9:57 மணிக்கு பூமியின் நிழலால் சந்திரன் மறையத் தொடங்கும். இரவு 11:01 மணி முதல் நள்ளிரவு 12:23 மணி வரை, அதாவது 82 நிமிடங்கள் நீடிக்கும். பின்னர் அதிகாலை 1:27 மணியிலிருந்து சந்திரன் பூமியின் நிழலை விட்டு வெளியேறிவிடும். சந்திரன் முழு கிரகணம் அடையும் போது வானத்தில் அது மறைந்து விடாது. மாறாக அந்த நேரத்தில் அடர் சிவப்பு நிறத்தில் மிக அழகான தோன்றும். அவ்வாறு சிறப்பு நிறமாக தோன்றுவதற்கு காரணம் என்ன என்ற கேள்வி பலருக்கும் எழலாம். அதாவது சூரியனிடம் இருந்து வரும் ஒளி கதிர்களான சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம் மற்றும் ஊதா ஆகிய 7 வண்ணங்களில் சிவப்பு நிறம் ஒளி சிதறல் குறைவாகவும் அதே நேரத்தில் அதனுடைய அலை நீளம் அதிகமாகவும் இருக்கும். இது பூமியின் வளிமண்டலத்தின் மீது மோதும்போது ஒளி விலகல் அடைகிறது. இதன் காரணமாகவே சந்திரன் சிவப்பு நிறமாக மாறுகிறது. அந்த வகையில் 7ஆம் தேதி இரவு 9:57 மணிக்கு பகுதி கிரகணம் தொடங்குகிறது. முழு கிரகணம் 11:01 மணிக்கு ஆரம்பிக்கிறது. முழு கிரகணத்தை நள்ளிரவு 11:42 மணிக்கு பார்க்க முடியும். அதன் பின்னர் 12:23 மணிக்கு முழு கிரகணமும் அதிகாலை 1:27 மணிக்கு பகுதி கிரகணமும் முடிந்தது. அதிகாலை 2:25 மணிக்கு புறநிழல் பகுதியை விட்டு வெளியேறும் வானம் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் இந்த அத்தனை நிகழ்வுகளையும் தெளிவாக கண்டு ரசிக்க முடியும். இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பது முற்றிலும் பாதுகாப்பானது என்றும், இதை பார்த்தால் எந்த தீங்கும் ஏற்படாது என்றும், இந்த இயற்கையான அழகான அற்புதமான நிகழ்வை கண்டு ரசிக்கலாம் என்றும் அறிவியல் பலகை மாநில ஒருங்கிணைப்பாளர் ப. ஸ்ரீ குமார் அவர்கள் தெரிவித்தார். புதிய இந்த பாருங்க, நிகழ்வை காட்டும் படம். பகுதி கிரகணம் முதல் முழு சந்திர கிரகணம். இந்த பாருங்க, எவ்வளோ ரவுண்டா இருக்கு பாருங்க. அழகான அற்புதமான நிகழ்வை கண்டு ரசிக்கலாம் என்று, ஆமா என்றும் அறிவியல் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் வந்து இதை வந்து அழகா சொல்லியிருக்கிறாங்களாங்க. பாஸ்டி குமார் தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.